வீடாக இருக்கட்டும், ஃப்ளாட்டாக இருக்கட்டும், எல்லாருட்டும் அந்த தலைவாசப்படியில் பார்த்தீங்கன்னா செருப்புகளை கண்ட மேனிக்கு விட்டுருப்பாங்க. அதை ஒரு அளவாக விட்டு ஒரு அழகாக ஒரு வரிசையாக இரண்டு ஜோடிகளையும் ஒன்றா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. வந்த உடனே அந்த வேகத்தில் அப்படியே தூக்கி விசிறி அடிச்சுட்டு அப்படியே உள்ளே போயிடுவாங்க. திரும்பி வரும்போது ஒன்று கிடைச்சிரும், இன்னொன்று கிடைக்காது. இப்படியே அதை தேடி தேடி அலைஞ்சு கடைசியில் ரெண்டுத்தையும் மாட்டிகிட்டு போவாங்க. திருப்பியும் வரும்போதாவது அந்த காலணிகளை ஒழுங்காக விடணும், ஒரு வரிசையாக வைக்கணும் அப்படின்னா செய்ய மாட்டாங்க. தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், அதை வரிசையாக வச்சு ஒரு நீட்டாக சுத்தமாக அந்த தூசு மண் அங்கே சேராமல் பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் இந்த பாதரட்சை காலனியை வந்து ரோட்லலாம் நடந்து போகிறீங்க, எச்சைகள், காந்த அலைகள், வேறு ஒருத்தரை அசுத்தப்படுத்தினது, இதையெல்லாம் நீங்கள் காலில் மெரிச்சிக்கிட்டு வரணும். இதை விட அந்த ரோட்டில் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஊர்வலங்கள் போயிருக்கும், அதனுடைய பூக்களை வந்து நீங்கள் மெரிச்சிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதனுடைய காந்த அலைகள், அதனுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு அந்த செருப்போடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால்தான் காலணிகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க, வெளியவே விடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு தனிப்பட்ட வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு ஃப்ளாட் மாதிரி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரில் எத்தனை குடித்தனங்கள் இருக்கோ அத்தனை வீடு சேர்ந்த அந்த இது வந்து அந்த இதுலேயே இருக்கும், படிக்கட்டாண்டியே இருக்கும். அப்போது டோட்டலாக நிறைய ஷூஸ் இருக்கும், நிறைய செப்பல் இருக்கும், வாக்கிங் போகிற இது இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்மெல்லு, அந்த இன்ஃபெக்ஷனே முதல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஒரு சில பேருக்கு மனோரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கும். நம்மலாம் கஷ்டப்பட்டுட்டு நைட்டில் வரோம், எவ்வளோ நேரம் பொறுத்து வரோம், பன்னெண்டு மணி, பன்னெண்டரை மணி, ஒரு மணி. அப்போது அதனுடைய பிரச்சனைகள் நமக்கு இருக்கத்தான் செய்யும். ஆகவே இந்த நிகழ்ச்சி பார்க்குற நீங்கள் இனிமேல் அந்த செருப்பெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சு அழகாக அடுக்கி அதை சுத்தப்படுத்தி வைங்க. நிறைய பேர் இந்த காலணிகள் சுத்தப்படுத்தாமல் அப்படியே போட்டு போவாங்க. அது வெறும் மண்ணும் தூசுமாக இருக்கும். ஷூஸை மட்டும் ஒரு சில பேர் டெய்லி தொடச்சி பாலிஷ் போட்டு வச்சுக்குவாங்க. ஆனால் டெய்லி செருப்பு, வாக்கிங் செப்பல் இதெல்லாம் துடைக்கவே மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க அத்தனை பேருமே அதையெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறையாவது செய்யுங்க சார். தொடச்சி சுத்தமாக வச்சுட்டு வரிசையை அடுக்கி வச்சுங்க. அது பார்க்குறதுக்கு அழகு மட்டும் இல்லை, ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். செய்வீங்களா? SUBSCRIBE பண்ணுங்கள்.